ஹலோ நண்பர்களே, குவைத்தில் சிவில் ஐடியில் முகவரி மாற்றம் செய்யலை, உங்களுடைய அட்ரஸ் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு மிஸ்மேட்சாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 100 தினார் அபராதம் விதிக்கப்பட இருக்குது. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்காது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட 3 நபர்கள் அவங்க யார் அப்படிங்கிறதையும், குவைத்தில் ஜூன் 13ஆம் தேதிக்கு முன்பாகவே இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி போகிறவங்க போய்க்கோங்க, அதற்கு பிறகு உங்களால் இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற செய்தியும் வெளியாக இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறையா முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் பொது மன்னிப்பு அப்படிங்கிறது வரக்கூடிய ஜூன் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இதில் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, தற்பொழுது ஈத் பெருநாள் வந்து வருது. இதனால் வரக்கூடிய ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் தான் மினிஸ்ட்ரிஸ் வந்து ஒர்க் ஆகும். அதாவது இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு மட்டும். இந்த 3 நாட்களுக்குள்ளே இந்த பொது மன்னிப்புக்கு யார் யார் அப்ளை பண்ணணுமோ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா உங்களால் பொது மன்னிப்பை பயன்படுத்தி சொந்த நாட்டிற்கு போக முடியாது. அதற்கு பிறகு நீங்கள் ஃபிங்கர் வைத்து தான் ஊருக்கு போக வேண்டிய சூழல் வந்து ஏற்படும். ஏன் அப்படின்னா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் இந்த பொது மன்னிப்பிற்கு பிறகு மீண்டும் ஒரு பொது மன்னிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதற்கு பிறகு செக்யூரிட்டி கேம்பெயின் மிகப்பெரிய அளவில் நடத்தப்பட இருக்குது அப்படின்ட்டு வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய சிவில் ஐடியில் நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க கம்பெனியினுடைய அட்ரஸில் தான் வந்து அவர்களுடைய சிவில் ஐடி இருக்கும். அதற்கு பிறகு அவங்க அக்காமடேஷன், அதாவது ரூம் வந்து கம்பெனி ப்ரொவைட் பண்ணக்கூடிய இடங்களில் இருப்பாங்க. இதனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் ஒரு காதி விசாவில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது சூன் விசாவில் தனியார் இதில் இருக்கிறவங்களோ அவர்களுடைய அட்ரஸை கட்டாயம் செக் பண்ணிக்கோங்க. சிவில் ஐடியில் நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸ் அல்லது உங்களுடைய கஃபிலினுடைய அட்ரஸ் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. அப்படி ஒருவேளை கவர்மெண்டால் அந்த வீடு வந்து இடிக்கப்பட்டாலோ அல்லது முகவரி மாற்றம் செய்யப்பட்டிருந்தாலோ உங்களுடைய சிவில் ஐடியிலையும் அதை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தினுடைய அரசு நாளிதழ்களில் இந்த மாதிரி யாருக்கு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணுமோ அவர்களுடைய நேம் லிஸ்ட்டும் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து சேஞ்ச் பண்ண வேண்டியவங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ணலை அப்படின்னா 100 தினார் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபட்ட 3 பெண்மணிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க சர்வதேச லெவலில் இந்த பாலியல் தொழிலில் நடத்தி வந்தது தெரிய வந்திருக்கு. இவங்க இந்த தவறை செஞ்சுட்டு பணப்பரிமாற்றம் செய்யும் பொழுது குவைத்தினுடைய அமைச்சகத்தால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த தொழிலில் யார் ஈடுபட்டாலும் அவங்க சொந்த நாட்டிற்கு அனுப்பப்படுவாங்க, குவைத்தில் தண்டனை அனுபவித்த பிறகு அப்படின்ட்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் 3 நபர்களுக்கு மரண தண்டனை குவைத்தில் வந்து விதிக்கப்பட்டிருக்கு 2 வழக்கில். ஒன்று பார்த்தீங்கன்னா முபாரக் அல் ரசீதி அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து கொலை செய்யப்பட்டு 2 மாதங்களுக்கு பிறகு அவர் உடல் வந்து கண்டறியப்பட்டுச்சு. அதற்கு பிறகு அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த நபரை கொலை செய்தது ஒரு குவைத்தியும் அவரோட சேர்ந்த நண்பர்கள் எகிப்து நாட்டை சார்ந்தவர்களும் அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சிருந்துச்சு. தற்பொழுது குவைத்தினுடைய நீதிமன்றம் அந்த 2 நபர்களுக்கும் மரண தண்டனை வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு அரச குடும்பத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி ஒரு கொலை செஞ்சிருந்தார். துப்பாக்கியால் 12 முறை ஒரு நபரை சுட்டு கொலை செய்திருந்தார். அந்த வழக்கிலையும் மரண தண்டனையை உறுதி செய்திருக்கு குவைத்தினுடைய நீதிமன்றம். குவைத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளானாலும் இருந்துக்கோங்க, ஆனால் சட்டத்திற்கு முன்பு சமம் அப்படிங்கிற மாதிரி தான் தற்போது அந்த அரச குடும்பத்தை சார்ந்தவருக்கு மரண தண்டனையை குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து விதிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.